சவுத் இந்தியன் சினிமாவோட ரெண்டு பிக் ஸ்டார்ஸ்க்கு, அதாவது ஆர்ஆர்ஆர்னு ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த ராம் சரணுக்கு அடுத்த படமே, விக்ரம்னு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த கமலுக்கு அடுத்த படமே ஷங்கர் ரொம்ப ஆவரேஜான ஹீரோ கேரக்டர் டிசைனில் படத்தை எடுத்திருக்கிறாரு. இந்தியன் டூவில் இந்தியன் தாத்தாவை சம்பவம் செய்ய விடாமல் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்க விட்டுட்டு அறிவுரை வழங்குறது போல் தமிழ் சினிமாவோட பிக் ஐகான் கேரக்டரையே சதைச்சிட்டாரு. கேம் சேஞ்சரில் ஹீரோ கேரக்டரை election commissioner officer, I A S, I P S, chief மினிஸ்டர்னு எல்லாத்துக்கும் இறக்கி அதை குழப்பி வச்சுட்டாரு. இனி இந்த ஜானரில் படமே எடுக்க மாட்டார் போல். அதுதான் எல்லா பவர்ஃபுல்லான கவர்மெண்ட் போஸ்ட்டையும் கேம் சேஞ்சர்லேயே இறக்கிட்டாரு. அதில் ஒரு கோ இன்சிடென்ட்ஸ் பாருங்களேன். ஹீரோவுடைய கேரக்டர் டிசைன் ரொம்ப ஆவரேஜாக தான் இருக்குது. இன்னொரு பக்கம் அதே படங்களில் அதே ஹீரோவுடைய இன்னொரு கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. எக்ஸாம்பிளுக்கு கேம் சேஞ்சரில் ஃப்ளாஷ்பேக்கில் ராம் சரணுடைய கேரக்டரும் இந்தியன் டூவில் ஃப்ளாஷ்பேக்கில் வரக்கூடிய கமல்ஹாசனுடைய கேரக்டருமே சூப்பராக பண்ணியிருந்தார். படத்தில் ஃபுல் ஃபெஜ்டாக வர கேரக்டரில் சொதப்பிட்டு கொஞ்ச நேரம் வரக்கூடிய ஹீரோ கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. என்னோடய ஒப்பீனியன், ஒரு பெரிய ஹீரோவை வச்சு பிக் பட்ஜெட்டில் படம் எடுக்கிறப்ப எது நெகட்டிவாக போனாலும் அதெல்லாம் வேறு கணக்கு. பட் ஹீரோவுடைய கேரக்டரே சரியாக பண்ணலைன்னா மொத்தமாக படம் கவுந்துரும். அடுத்தடுத்த படங்களில் சங்கர் எந்த மாதிரியான ஜானரில் படத்தை எடுக்க போகிறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.